வள்ளுவச் சோலையில் இன்று நாம் பார்க்க இருக்கும் குறள் மடியிலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. அடியால் உலகத்தை அளந்த கடவுள் தாவிய பரப்பு எல்லாவற்றையும் சோம்பலில்லாத அரசன் ஒரு சேர அடைவான் என்பது பொருள். நம்முடைய ஆசைகள்தான் எத்தனை எத்தனை, அதற்கு ஒரு அளவே இல்லை. நாம் ஆசைப்பட்டது அத்தனையும் ஒருவேளை நமக்கு கிடைக்கலாம். ஆனால் அது எல்லாம் ஒன்றாக கிடைக்குமா? இன்னைக்கு கொஞ்சம், நாளைக்கு கொஞ்சம், அடுத்த வருடம் ஒரு ஐந்து பத்து வருடம் கழித்து என்று கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கலாம். எல்லாம் ஒன்றாக கிடைத்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். அப்படி கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒன்னே ஒன்று இல்லாமல் இருந்தால் போதும். அந்த ஒன்னே ஒன்றுதான் சோம்பல். சோம்பல் இல்லாவிட்டால் உலகளந்த பெருமாள் அளந்த அத்தனையும் நீங்கள் பெறுவீர்கள். சரி, எல்லாம் பெறுவோம் என்றே வைத்துக் கொள்ளுங்கள். வயதான காலத்தில் ஒன்றையும் அனுபவிக்க முடியாத காலத்தில் கிடைத்தால் என்ன பயன்? சீக்கிரம் கிடைத்தால் தேவலை என்று நீங்கள் கேட்கலாம். உலகை அளக்க திருமாலுக்கு எவ்வளவு நேரமாகி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? அவர் ஒவ்வொரு அடியாய் அளக்கவில்லை. ஒரு அடி பூலோகத்தில், அடுத்த அடி ஒரே தாவு மேலுலகமெல்லாம் அளந்து விட்டார். அதுபோல் சோம்பல் இல்லாமலிருந்தால் அவர் பெற்ற உலகமெல்லாம் அதே மாதிரி உங்களுக்கும் கிடைக்கும். இது எல்லாம் கொஞ்சம் ஓவரா படல, வள்ளுவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிடுவாரு, இது எல்லாம் நடக்குமா, சும்மா உசுப்பேத்தி விட்டுட்டு போறாரா, என்னால எவ்வளவு செய்ய முடியும், என்னால ஒரு ஆகாய விமானம் வாங்க முடியுமா, ஒரு கப்பல் வாங்க முடியுமா என்று நீங்கள் மலைக்கலாம். அதற்கும் வள்ளுவர் விடை தருகிறார். மடியிலா மன்னவன் எய்தும் அடி அளந்தான் தாயது எல்லாம் ஒருங்கு. வள்ளுவத்தை படிப்போம், அதன்படி நடப்போம்.